ரோஹித் சர்மா சதமடித்த போட்டிகளில் அனைத்திலும் மும்பை அணி இதுவரை தோற்றதே கிடையாது. ஆனாலும் தங்களுடைய தோல்விக்கு காரணமே வேறு ஒரு விஷயம்தான். முதல் இன்னிங்ஸிலேயே நாங்கள் தோற்றுவிட்டோம். மும்பை அணி கேப்டன் hardik pandya விளக்கம். அதிர்ந்து போன மும்பை அணி நிர்வாகம். அதாவது சிஎஸ்கே வெர்சஸ் மும்பை அணிகள் மோதிய நேற்றைய போட்டியில் நம்ம சிஎஸ்கே அணி மும்பை அணியை வீழ்த்தி எளிதாகவே வெற்றி பெற்றிருந்தது. அதுவும் எப்படி, இதுவரையிலும் ipl வரலாற்றில் ரோஹித் சர்மா சதமடித்து கடைசி வரை அவுட் ஆகாமல் இருந்த போட்டிகளில் மும்பை அணி தோற்றதே கிடையாது என்பதுதான் வரலாறு. ஆக அப்படிப்பட்ட வரலாற்றையே நேற்றைய தினம் மாற்றி எழுத வைத்தது நம்முடைய சிஎஸ்கே. அவங்க நேற்றைய போட்டியில் சதமடித்த ரோஹித் சர்மா கடைசி வரையிலும் விக்கெட்டே இழக்காமல் களத்திலும் நின்றார். அதே போல மும்பை வான்கடே மைதானத்தில் சிஎஸ்கேவுக்கு எதிரான போட்டிகளில் மும்பை அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்யும் போதெல்லாம் தோற்றதே கிடையாது என்பதுதான் மற்றொரு வரலாறு. ஆக அந்த வரலாற்றையும் நேற்றைய போட்டியில் மாற்றி எழுத வைத்தது நம்முடைய சிஎஸ்கே. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய போட்டியில் என்னதான் சிஎஸ்கே அணி பேட்டிங்கின் போது இருநூத்தி ஆறு ரன்களை அடித்திருந்தாலும் கூட dhoni மட்டும் இல்லைனா இத்தனை ரன்கள் கண்டிப்பாக வந்திருக்காது. அதற்கு காரணம் சிஎஸ்கே பேட்டிங்கின் போது என்னதான் ருத்ராஜ் கெய்க்வாட், சிவம் துபே உள்ளிட்டோர் சூப்பராக விளையாடியிருந்தாலும் கடைசி சமயத்தில் பெரிய சாட்டுகளுக்கு போக வேண்டிய நேரத்தில் கிட்டத்தட்ட மூன்று ஓவர்களை மொத்தமாக முழுங்கிவிட்டார் டேரில் மிட்செல். ஏதோ டெஸ்ட் போட்டியில் விளையாடுவது போல இவர் அடித்த ரன்களை விட இவர் சாப்பிட்ட பந்துகளின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. ஆக இந்த ஒருவரால் சிஎஸ்கே அணி மொத்த மொமெண்டத்தையும் இழந்து நின்றது. இவர் களத்தில் இருக்கும்போது சிஎஸ்கே அணியால் இருபது ஓவர்களுக்கு நூற்றி எண்பது ரன்களை கூட அடிக்க முடியாது என்ற சூழலும் ஏற்பட்டது. பின்னர் கடைசி ஓவரின் இரண்டாவது பந்தில் இவர் அவுட்டாக அப்போது சிஎஸ்கே அணியின் ஸ்கோரோ நூற்றி எண்பத்தாறு. எப்படி நூற்றி எண்பத்தாறு? இந்த ஸ்கோரை நல்லா ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். இந்த நூற்றி எண்பத்தாறில் தான் மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்கு. பின்னர் கடைசி ஓவரில் களமிறங்கிய நம்ம தல dhoniயோ அந்த கடைசி நான்கு பந்தில் அடுத்தடுத்து மூன்று சிக்ஸர்களை ஹாட்ரிக் சிக்ஸர்களாக பறக்கவிட்டு கடைசி பந்திலும் இரண்டு ரன்களையும் ஓடி எடுத்தார். இதனால் சிஎஸ்கே அணியின் ஸ்கோரோ இருநூறை தாண்டி இருநூத்தி ஆறாக உயர்ந்தது. இதன் காரணமாக சிஎஸ்கே அணி இழந்து போன அதனுடைய மொமெண்டத்தை மீண்டும் இழுத்து பிடித்தது. சிஎஸ்கே அணி வீரர்களுக்கு இது ஒரு பாசிட்டிவான இன்டென்டாகவும் அமைந்தது. இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் dhoni களமிறங்கி கடைசி நான்கு பந்தில் இவர் அடித்த அதே இருபது ரன்கள் வித்தியாசத்தில்தான் மும்பை அணியை வீழ்த்தியிருந்தது நம்முடைய சிஎஸ்கே. ஆக என்னதான் இந்த போட்டியில் சிஎஸ்கே அணியில் ருத்ராஜ் மற்றும் சிவம் துபே உள்ளிட்டோர் சிறப்பாக பேட்டிங் செய்திருந்தாலும் dhoni எடுத்த அந்த இருபது ரன்கள் தான் சிஎஸ்கே அணியின் வெற்றியை உறுதி செய்திருந்தது. அவ்வளவு ஏன், தோல்வி குறித்து மும்பை அணி கேப்டன் pandya பேசும்போதும் கூட dhoniயின் அந்த கடைசி ஓவர் பேட்டிங் தான் தன்னை நிலைகுலைய வைத்தது என்று கூறியிருந்தார். ஆமாங்க, அந்த கடைசி ஓவரை வீசினதே நம்ம pandya தான். அதுவும் இந்த கடைசி ஓவரில் dhoniயிடம் அதிக ரன்களை விட்டு கொடுத்ததிலிருந்தே pandyaவின் முகத்தில் வழக்கமாக இருக்கும் உற்சாகம் துளி அளவும் கூட தென்படவில்லை. அதாவது அப்போதே மனதளவில் pandya உடைந்து போய்விட்டார். ஆக மொத்தம் இந்த போட்டியில் மும்பை அணியின் உடைக்க முடியாத வரலாறுகளை உடைத்து மும்பை அணி வீரர்களின் மன வலிமைகளையும் உடைத்து மும்பை அணியை மொத்தமாக சிதைத்து விட்டது நம்முடைய சிஎஸ்கே. அநேகமாக இந்த தோல்விக்கு பிறகு இனிமேல் மும்பை அணியால் பிளே ஆஃப் போவது என்பது கிட்டத்தட்ட சாத்தியமே கிடையாது. மேலும் இந்த வெற்றி மூலமாக நம்முடைய சிஎஸ்கே இந்த சீசனில் ஹோம் கிரவுண்ட் அல்லாமல் அவே கிரவுண்டில் விளையாடி முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த போட்டியில் மும்பை அணியின் தோல்விக்கு என்ன காரணம் என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.